ஆமாம்மா.
திரிபுரம் எரித்தோன் மைந்தன் சந்திரான் தனக்கு மூத்த உரியதோர் தமிழினாலே உகந்து நான் கதைகள் பாட கயகரி முகத்தின் வேத கணபதி காற்ப
சரிதா. ஆஹா. காப்புதாவே.
மெய்தவத்தால் நின்றக்கண் விரலாலே தோண்ட வரம் வாங்கி செய்ய சிவனார்தனை விரட்ட திருமால் அருகே மகிழ்ந்து செல்ல தையல் வடிவாய் பெண் வேடம் கொண்டே சத்தியம் செய்து வரமளித்த ஐயன் வரலாறு தனை பாட ஆனை முகவனும்
ஆஹா. ஆமாம்மா. சரிதா. காப்புதாவே.
தான் நிதந்தம் தனனைதான தனனை தந்தம் தானை தான தானை தந்தம் தானை தான
தானே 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 தந்தோ தனமே தானா
தனனை தந்தோம் தானை தான
தானே தந்தோ தானே தானா
தானை தந்தோம் தானை தான.
தானே தந்தோ தானே தானா.
கைலாய மலைதனிலே நீங்க ஓலை கண் மண்டபத்தில் வள்ளல் சிவநாதன் பலமரிக்க மாது உமையவள் இடமிருந்த மூத்த மகனானை யானை
மலைதனிலே மண்டபத்தில் வலம் இருக்க இடம் இருந்தார் மகனான யானை
பொன்னே கற்பூரங்கள் ஏந்தி நிற்க
மகனான யானை முக
மூத்த மகனானை யானை
கற்பூரங்கள் ஏந்தி நிற்க
இளைய மகனான வடிவேலா ஏட்ட வெஞ்சமாறை வீசி நிற்க
வடிவேலனார் அவியேசிருக்க
அழகை வரியாக ஏறும் பத்திர காளி சமூகத்தில் கொலுவிருக்க நாதன் இருக்கின்ற மண்டபத்தில் நாகராஜாக்கள் குடைபிடிக்க ஆடி வல்லை கண்ணி உறவை வாழே
மதுரையார் கொழுவிருக்க மண்டபத்தில் குடை வெடிக்க அடிபலகனே குறவை வாழ
அரணார் கையிலே அமர்ந்திருந்தார்.
அடிபலகனே குறவை வாழ
ஆடி வல்லை கண்ணி குறவை வாழே.
அரணார் கைலாசத்தில் அரசிருந்தார்.
என் எட்டு மலை ஏழு கடல் ஈரேழு பதினான்கு உலகம் இவைகளுக்கெல்லாம் அச்சாணியாக விளங்கி வரப்பட்டது கைலாய பர்வதம்.
என்னம்மா? சரி. ஆமாம்மா. சபாஸ்.
இப்பேற்பட்ட கைலாய மலையில் யார் யாரெல்லாம் அமர்ந்திருக்கின்றார்கள் என்றால்,
ஆமா. யார் யாரெல்லாம் அமர்ந்திருக்கின்றார்கள்?
அம்மை உமையவளாகிய பார்வதா தேவியும் ஆதி கரைக்கண்ட பகவானாகிய சிவபொருளும் அமர்ந்திருந்தார்கள்.
சரி. ஆஹா. ஆமாம்மா.
இவர்களை முடை சூழ்ந்து முப்பத்து முக்கோடி தேவாட்கள்,
சூழ்ந்து நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்கள், சங்கத்தார், சமயத்தார், வானவர்கள், தானவர்கள், கிம்புருடர்கள், கிடநாதர்கள்
அஷ்டவஸ்கள், இத்தாதி பேர்களெல்லாம் புடை சூழத்தக்கதாகவே உமா மகேஸ்வரன் அம்பிகையோடி ஆதி ஒண்ணு கையிலே கையிலே
ஆமாம்மா. சரி. யமகையிலே
அமர்ந்திருந்தார் ஈஸ்வரனார்
போடு
அமர்ந்திருந்தார் ஈஸ்வரனார் ஈஸ்வரன்.
யமாதி பொண்ணு கையில கையிலே
ஆதி ஒண்ணு கையிலே
அமர்ந்திருந்தார் ஈஸ்வரனார் ஈஸ்வரனார் இருந்தார் ஈஸ்வரனார் ஈஸ்வரனார்.
ஆதிசிவனுக்கு அமர்ந்திருக்க அமர்ந்திருக்க
அமர்ந்திருக்க
கதை தன்னை கேளோம் ஐயா கேளோம்,
போட போட
கதை தன்னை கேளோம் ஐயா கேளோம் ஐயா.
ஆதி சிவனங்க அமர்ந்திருக்க அமர்ந்திருக்க
அமர்ந்திருக்க
அவர் கதை தன்னை கேளும் ஐயா கேளும் ஐயா.
சிவசக்தியோடு சோமசுந்தர கடவுள் அமர்ந்திருக்கக்கூடிய தருணத்தில் அசுரர்கள் கதையை சொல்வோம்.
ஆமாம்மா. சரி. ஆ சொல்லுங்கம்மா.
பிரம்மா சிருஷ்டித்த எல்லா உயிரினங்களும் உள்ளன.
சரி. ஆஹா.
அவைகளில் இந்த தேவாட்களுக்கு மனதிலே ஒரு எண்ணம், நாமும் சாகாத சிரஞ்சீவி பட்டம் எடுக்க வேண்டும், சாக்காலம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று ஒரு எண்ணம்.
சரி. என்ன என்னம்மா? கண்டிப்பா. ஆமா, ஏன்னா இந்த இறைவன் ஒரு நாளும் சாக்காலம் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
அம்மா
அவர்களுக்கு சேவைகள் செய்யக்கூடிய நாம இந்த உலகத்தில் இறைவனுக்கு அடியவர்களாக இருக்கக்கூடிய நாம இறைவனை போலவே நாமும் நாமளும் சாகாமல் இருக்க வேண்டும் அல்லவா?
சரி, அம்மா சரி,
அப்படி இருந்தால் தானே நல்லா இருக்கும் என்று நினைத்த தெய்வார்கள் நாமும் அப்படி சாகாமல் இருக்கணும்னா என்ன வழி இருக்கிறது அது தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா என்று நினைத்தவர்கள் நாம் இறைவனை நாடி சென்று அவரிடத்தில் நாம் கேட்டால் அவர்கள் நமக்கு நிச்சயமாக ஒரு வரம் தருவார்கள்.
அம்மா சரி, அதானே அம்மா சரி, அம்மா ஆஹா
அப்படின்னா என்னன்னு கேட்டு வருவோமே என்று.
அதானே என்று இந்த தேவாட்கள் எல்லாரும் ஒன்று கூடி ஆதி கரைக்கின்ற பகவானை அடிபணிந்த வண்ணமாக கேட்கின்றார்.
ஆமாம்மா. என்ன கேட்கிறாங்க?
ஈஸ்வரா மகாதேவா ஏழையாண்டி சடையரணி
வாருங்களப்பா என் பிள்ளைகளே, வாருங்கள் தெய்வார்களே.
சுவாமி, எங்களுக்கு மனதில் ஒரு எண்ணம் சுவாமி, சாக்காலம் இல்லாமல் சிரஞ்சீவி பட்டம் எடுக்க வேண்டும் என்ற ஆசை.
என்ன ஐயா என்ன ஐயா? ஆஹா, ஆ
அதனால ஏதாவது ஆலோசனை இருந்தால் சொல்லுங்கள் சுவாமி.
அப்பா, என்னுடைய பக்தர்களாகிய நீங்கள் இந்த உலகத்தில் என்னை போலவே சாகாமல் என்னோடு இருக்கணும்னு நினைக்கிறீங்க.
ஆஹா, ஆமா, சரி
அது ஒரு பெரிய தவறு இல்லை. ஆனால் இந்த உலகத்தில் மனிதர்களானாலும் தெய்வார்களானாலும் முனிவர்களானாலும் அசுரர்களானாலும் இந்த உலகத்தில் பிறந்தவர்கள் இறந்துதான் ஆக வேண்டும்.
சரி, அதானே, கண்டிப்பா.
அதுதான் விதியின் பயன். ஆனால் நீங்கள் சாகாமல் இருக்க வேண்டும் என்று என்னை நாடி வந்த காரணத்தினாலே நான் உங்களுக்கு ஒரு உபாயம் சொல்கிறேன்.
சரி, ஆமா, சொல்லுங்கள் சுவாமி.
அதாவது அலை கடலிலே சென்று அமிர்தம் கடையுங்கள்.
சரி,
அப்படி அமிர்தம் கடைகின்ற போது அங்கே முத்து போன அமிர்தம் வந்து பிறக்கும்.
ஆஹா,
இந்த அமிர்தத்தை எடுத்து சாப்பிட்டீங்கன்னா நிச்சயமாக கால காலமாக நீங்கள் சாகாமல் இருக்கலாம் அப்பா.
சரி. அப்படியானால் அலைகடலிலே அமுது கடைந்து தேவாமிர்தம் சாப்பிட்டோமையானால் நமக்கு நரை திரை மூப்பு பிணி சாக்காலம் கண்ணியமை கொட்டி ஒழிக்காமல் ஆகாய மார்க்கமாய் கவனமா போலாம் நீங்க நினைக்கிறீங்க.
ஆமா ஐயா, ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படின்னா கண்டிப்பா நம்ம சாப்பிட்டே ஆகணும் சுவாமி.
அதான் ஐயா.
அப்படின்னா நாங்கள் சென்று அமுது கடைந்து வருகின்றோம்.
ஆ போய் வாருங்களப்பா.
தேவாட்கள் ஒன்று சேர்ந்து பேசுகின்றார்களே அண்ணா, அமுது கடையணும்னா சாதாரணமான விஷயமா?
என்ன தம்பி, அது எப்படி அப்பா?
ஆழக்கடலாகிய சமுத்திரம் சென்று அமுது கடையணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நாம் ஒருவரால் மட்டும் முடியுமா?
அது நடக்கக்கூடிய கதையே கிடையாதப்பா.
அம்மா,
நம்ம இயற்கையிலே நம்மகிட்ட கொஞ்சம் பலம் ரொம்ப கம்மி.
சரி,
அதாவது ஒரு வேலை செய்யணும்னா அந்தந்த வேலைக்கு ஒவ்வொரு ஆள் நியமிக்கலாம்.
அம்மா,
இப்போ கடையில் வேலை செய்யணும், கடைக்காரர் கணக்கு எழுதணும்னா அதுக்கு ஒரு வேலையாள்.
ஆமா
தோட்டத்தில் போய் மண் ஓட்டணும்னா அதுக்கு வேலையாள்.
ஆமா, அவரவர் செய்யக்கூடிய வேலையை அவரவர் தான் செய்யணும்.
அப்படி சொல்லுங்க.
உம்,
பலம் படைத்தவர்கள் இருந்தா மட்டும்தான் நாம இந்த அமிர்தத்தை கடைய முடியும்.
ஆமா, பலம் படைத்தவர்கள் மூர்க்க குணம் படைத்தவர்களால் மட்டும்தான் முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படின்னா நமக்கு துணை வேண்டும் என்று சொன்னால் மூர்க்க குணம் படைத்த அசுரர்களை சேர்த்து கொண்டால் என்ன?
சொன்னால் சபா சரியாக சொன்னீர்கள் அன்னை.
அப்படின்னா அவர்களை நாடுவோமா என்று தேவாட்கள் ஒன்று கூடி அசுரர்களை இருக்கக்கூடிய இடம் வந்து சேர்கின்றார்.
அப்படி ஆகட்டும் ஐயா. ஆமாம்மா.
ஐயா, எங்களுக்கு மனதில் ஒரு எண்ணம் அமுது கடைய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் அமுது கடைவதற்காக செல்கின்றோம்.
ஆ சபா ஆகட்டும் ஐயா.
நீங்களும் எங்கும் கூட வருகின்றீர்களா?
அப்பா தெய்வார்களே, நீங்கள் அமிர்தம் கடையை செல்றீங்க.
ஆஹா, சரி,
உங்களுடைய துணையாக நாங்கள் வர வேண்டுமானா பிறக்கின்ற அமிர்தத்தில் சரிபாதி நீங்கள் எங்களுக்கு தந்துவிட வேண்டும்.
ஆமா, கண்டிப்பா, சரி,
அப்படி தருவதாக இருந்தால் நாங்களும் உங்களோடு ஒத்துழைக்கிறோம்.
கண்டிப்பா நடக்கும்.
அப்படின்னா நாங்களும் வருகிறோம்.
போகலாமா என்று சொல்லி இந்த தேவாட்கள் அசுரர்கள் இருதரத்தாரும் பேசிக்கொண்டு அமுது கடைவதற்காக ஆழை கடலாகிய சமுத்திர கரை வந்து சேர்ந்தார்கள்.
போய் வருவோம் ஐயா. கொண்டு ஆமாம்மா.
அமுது கடை வேண்டும் என்று சொன்னால் ஆயுதம் வேண்டும் அல்லவா?
ஆயுதம் இல்லாம என்ன வேலைமா நடக்கும்?
ஆயுதம் இல்லாம என்ன செய்ய முடியும்?
சாப்பாடு சமைக்கணும்னா கூட அதுக்கு ஏகப்பட்ட ஆயுதம் தேவைப்படுது.
கண்டிப்பா.
முதல்ல அதுக்கு நல்ல பெரிய அண்டா வேணும், அப்புறம் அகப்பு வேணும், அடுப்பு வேணும், தண்ணி வேணும், பருப்பு வேணும், காய்கறி வேணும், அரிசி வேணும்.
ஆமா ஆமா, சரி.
இவ்வளவு இருந்தாலும் போறாது, இந்த மாதிரி ஒரு நல்ல இடுப்பு வேணும்.
உம், இடுப்பை வச்சு நீ சாப்பாடு செஞ்சிருவியோ?
இந்த மாதிரி இடுப்பு இடுப்புள்ள பெண்கள் இருந்தா தான் சமையல் வேலை நல்லா நடக்கும்.
அடுப்புன்னு சொல்லி அறிவு கெட்டவன. ஆஹா, சரிதா?
நாங்க நல்லா சமைப்போம்.
ஆஹா,
ஆனா சிலர் சமைக்கிறாங்க, நல்ல சாதகங்கள் நல்லா நல்லா தான் இருக்கு.
சரி.
ஆனா என்ன மாதிரி ஆளெல்லாம் ஒரு சமைக்க வச்சுட்டான்னு வச்சுக்க, அதுக்கு பிறகு நம்ம ஊரை விட்டே ஓட வேண்டியது வந்துடும்.
ஏன் அந்த அளவுக்கு அழகா சமைப்பீங்களோ?
அது ரொம்ப அற்புதமா இருக்கும்.
இருக்கும்.
ஒரு நாள் என் பொண்டாட்டி என்கிட்ட சொன்னா, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, நீங்க சமைச்சிருங்கன்னா.
சரி.
நான் சமைச்சேன்.
ஆமா,
சமைச்சு முடிச்சு நாய் போட்டு நாய் மயக்கம் போட்டு கீழே விழுந்துச்சு.
நாயும் செத்து போச்சா?
வாய் முடிஞ்சு.
அந்த லட்சணத்துல சமையல் பண்ணிருக்கேன்.
ஆம்பளை சமையல் நிறைய அப்படிதான் இருக்கு.
அதானே, அதான் அவரவருக்கு செய்யக்கூடிய வேலையை அவரவர் செய்யணும்னு சொல்றது.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா பெண்கள் செய்தா அதுக்கு அதுக்கு ருசியா வேற.
ஆமா.
ஆ
அப்படியானால் அமுது கடைவதற்காக ஆயுதம் உண்டு செய்கின்றார்கள்.
ஆமாம்மா.
எப்படி இவர்கள் ஆயுதம் உண்டு செய்கின்றார்கள் என்றால்,
எப்படி அம்மா உண்டு செய்கின்றார்கள்?
பூமி ஒரே ஜாடியாக பொங்கு கடல் பாலாக ஜாடி மந்தகிரி மாமலையை
மந்திரகிரி மாமலையே
ஒரு மத்தாக சேகரித்த
அவர் மத்தாக ஏகரித்தார்.
சந்திரனை.